Hi, Doctor Sundar Paramarthalingam. நிறைய பேருக்கு திடீர்னு தலைவலி வந்துட்டு இருக்கும். கண் ஒரு மாதிரி பொங்குனாப்பில், இந்த கண்ணுக்கு கீழே ரொம்ப ஒரு ஹெவினஸ்ஸாக இருந்துட்டு இருக்கிறது, மூக்கில் ஒரு மாதிரி அடைப்பு மாதிரி ஏற்படுறது, இந்த மாதிரியான ரெஸ்பிரேட்டரி டிஸ்கம்ஃபர்ட்ஸ், அலர்ஜிக் ரைனிட்டிஸ் சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான அடிப்படை காரணம் என்னென்னா, சைனஸ்ன்னு சொல்கிற அந்த காற்றறைகள் இருக்கு இல்லையா, நம்மளுடைய புருவங்கள் இடையில, நம்மளுடைய மூக்கினுடைய ரெண்டு ஓரங்களில் அந்த அறைகளில் ஏற்படுற நீர்த்தேக்கங்கள், சளிச்சவ்வுகள்னு வச்சுக்கலாம். அப்போ இது எடுத்ததெல்லாம் உடனே டக்குன்னு ஆன்டிபயாட்டிக், வலி மாத்திரை, தூக்க மாத்திரை, ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன், பெயின் கில்லர்னு போகிறத விட சிம்பிளான டெக்னிக்ஸ்லாம் நான் ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக ஈஸியாக விரல்களை வச்சு கிளாக் வைஸ் அந்த இடத்துல சின்ன சின்ன மசாஜ் மாதிரி மைல்டாக ஒரு கிளாக் வைஸாக ஒரு 2 to 3 minutes morning and evening twice a day empty ஸ்டொமக்கில் ரிலாக்ஸாக ஒரு ப்ரீத்தோடு சேர்த்து இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது அற்புதமான ரிசல்ட் நிச்சயமாக எடுக்க முடியும். ஸோ நாட்பட்டு இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அற்புதமான ayurveda மருந்துகள் ஜெய்கபிஷால் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அந்த மருந்துகளோடு சேர்த்து இந்த பயிற்சிகளையும் செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த சைனஸ் சம்பந்தமான தலைவலி, சைனஸ் சம்பந்தமான அந்த மூக்கு அடைப்பு, கண் ஒரு அலர்ஜி பிரச்சனைகளிலிருந்து நிரந்தரமான ஒரு நிவாரணத்தை பெற முடியும். செய்யலாமா?